tik tok பலரும் அடிமையாகிட்டு வர நிலையில் ரீசெண்டாக நடந்த தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் எம்எல்ஏ தமிழ்முன் அன்சாரி அவர்கள் tik tok னால பல ஆபாச செயல் மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, இதனால் tik tok கை தடை பண்ண சொல்லி கோரிக்கை வச்சார். இதுக்கு விளக்கம் அளித்த மினிஸ்டர் மணிகண்டன் அவர்கள் விரைவில் tik tok தடை பண்ண நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னார். இதுக்கு பல தரப்பட்ட மக்கள் ஆதரவு தெரிவித்த நிலையில் சில tik tok பயனாளிகள் tik tok தடைக்கு எதிராக சில கருத்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்களே பாருங்க.
tik tok என்ன உன்னை நிறுத்துறோன்னு சொன்னாங்க, உன்னை நிறுத்தலையா? tik tok அப்படி மட்டும் எதுவும் செஞ்சிடாத. லவர் இல்லாத கூட இருந்துருவாங்க, ஆனா நீ இல்லாத இருக்க மாட்டாங்க. உயிரே விட்டுருவாங்க, ஆனா நீ இல்லைன்னா. புரிஞ்சுதா tik tok சொன்னது?
பேச்சாடா பேசுனீங்க, கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுனீங்க. உங்க பேச்சு தாங்க முடியாம தாண்டா tik tok தடை செய்ய போறாங்க. சோ.
ஏப்பா, கலாச்சார சீரழிவு அப்படின்னு tik tok கை ban பண்ணுறீங்களா? இன்னைக்கு எங்கள் ஊர் தியேட்டரில் இரவு 8:30 மணி காட்சி மட்டும் அப்படின்னு தியேட்டரில் படம் ஓடிட்டு இருக்கு. இது என்னைக்கு நிப்பாட்டுவீங்கப்பா? ம்?
சாராயத்தினால என் சகோதர சகோதரிகள் தினம் தினம் தாலி அறுத்துட்டு இருக்காங்க. அதை தடுக்க tik tok னாலதான் கலாச்சார சீரழிவு நடக்குதா? ஒரு பெரிய விதியமா இருக்கு. tik tok னாலதான் சீரழிவுதா? அப்ப சினிமானால சீரழியவே இல்லையா? சரி, tik tok முடக்க துடிக்கும் சினிமாவை எப்பொழுது முடக்க போகிறீர்கள்? சீப்பை ஒழிப்பதனால் கல்யாணம் நின்று விடாது.
அப்புறம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க அவங்க எல்லாம் இந்த tik tok ல வந்து அவங்களோட மனசை ஆறுதல் படுத்திக்கிறாங்க. அவங்க கவலைகளை மறந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த tik tok கை நிறுத்தினா கண்டிப்பாக அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. தயவுசெய்து tik tok கை நிறுத்தாதீங்க.
tik tok வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் இப்போ மறுபடியும் அதே மாதிரி சொல்கிறாங்க. இந்த tik tok இருக்கிறதுனால தான் வந்து இப்போ நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ladies லாம் வீட்டில் வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து இதில் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க, சரிங்களா, ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, அந்த மாதிரி கொஞ்சம் ladies லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு வீட்டிலேயே இருக்கிறதுனால போர் அடிக்குதுன்றதுனால தான் நம்ம வந்து tik tok பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்களாம் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு ஓரளவுக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கப்ப இப்போ அதை ban பண்ண போகிறாங்க. ஒரு சிலரோட அந்த ஆபாசமான நடனங்கள், நடிப்பு, டபுள் மீனிங் வார்த்தை, ட்ரெஸ்ஸிங், இதனால தான் மெயினாக tik tok ban பண்ண போகிறாங்க. நிறைய நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு தான் பாவம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
tik tok கை நிறுத்த போறீங்களா? சீக்கிரம் பண்ணு சார், அடுத்த எலெக்ஷன் வருது, ஓட்டு போட மாட்டோம். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. இந்த சின்ன சிறுசுங்க இதில் தான் சந்தோஷமா இருக்கு, அதையும் கெடுக்கிறியே சார்.
குடி குடியே கெடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த குடிக்கிறவங்கள நிறுத்த முடியாது. இந்த குடியை கொடுத்து குடும்பத்தை கெடுக்கிறாங்க பாருங்க, அவங்கள உங்களால நிறுத்த முடியும். அதை பண்ணுங்க சார் முதல்ல.
tik tok மூட போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு கஷ்டமாக இருக்குதுன்னா, என் அக்கா தங்கச்சி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு, என் நண்பர்கிட்ட பேச முடியாது, மற்றும் என்னை உயர்ந்த டிரைவர்களை மிஸ் பண்ணுறேன். பாய்.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.